மருத்துவமனைகளை பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவித்தால் மட்டுமே கொல்கத்தாவில் மருத்துவ மாணவிக்கு நிகழ்ந்தது போன்ற சம்பவத்தை தடுக்க முடியும் என்று காமன்வெல்த் நாடுகளின் மருத்துவ சங்க தலைவர் ஜெயலால் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக கன்னியாகுமரியில் அவருடன் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
கொல்கத்தாவில் மருத்துவ மாணவி படுகொலை செய்யப்பட்ட விவகாரம் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் இந்தியா முழுவதும் மருத்துவர்கள் இன்றைய தினம் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில் காமன்வெல்த் மருத்துவ சங்கத்தின் தலைவர் டாக்டர் ஜெயலால் நம்மோடு இணைகிறார். அவரிடமே சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம். ஒரு புறம் மருத்துவ சங்கத்தின் போராட்டம், மறுபுறம் தொடர் இது போன்ற சம்பவங்கள், எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு துரதிருஷ்டமான ஒரு நிலை. இன்றைக்கு மருத்துவர்கள் என்று இந்த சமுதாயத்தினுடைய நல்வாழ்வுக்காகவும் மக்களுடைய நல்வாழ்வுக்காகவும் பாடுபடுகின்றவர்கள், அவர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இந்த சமுதாயத்திற்கும் இருக்கிறது, மத்திய அரசுக்கும் இருக்கிறது. இன்றைக்கு அரசாங்கத்தினுடைய ஆணைகளின் நிமித்தமாக விமான நிலையங்கள் பாதுகாக்கப்பட்ட இடங்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய தொலைக்காட்சி நிலையங்கள் பாதுகாக்கப்பட்ட இடங்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று மத்திய அரசு முன்வந்து மருத்துவமனைகளை பாதுகாக்கப்பட்ட இடங்களாக அறிவித்தால் மட்டும்தான் இந்த மருத்துவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய முடியும். அதற்காகத்தான் இந்த போராட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். இது ஒரு நிச்சயமாக மற்ற நாடுகளை நடப்பதை விட நம்ம நாட்டில் இதற்கான ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது.
இப்போ தமிழகத்தை பொறுத்த அளவில் மருத்துவர்களின் பாதுகாப்பு இங்கே எப்படி இருக்கு சார்?
தமிழகத்தில் எங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மருத்துவர்களுக்கு ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அரசு மருத்துவருடைய கோரிக்கையை நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே மருத்துவர்கள் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு பாதுகாப்பான ஒரு நிலையில் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்னும் எங்களுக்கு நிறைவேற்றப்பட வேண்டிய கோரிக்கை நிறைய இருக்கிறது. குறிப்பாக மருத்துவக் கல்லூரிகளிலே இளம் மருத்துவர்கள் படிக்கக்கூடிய இடங்களிலே பல்வேறு மருத்துவ வார்டுகளில் நோயாளிகளுக்கென்று வசதிகளை செய்வது போல மருத்துவர்களுக்கென்று அறைகள், அவர்கள் தங்க வேண்டிய இடங்கள், அவைகளுக்கு செய்ய வேண்டிய இடங்களும், அதே போன்று பாதுகாப்பிற்காக அதிகமான போலீஸ் அவர்களை நியமிக்க வேண்டிய பொறுப்பும் அரசிடம் இருக்கிறது. அந்த கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கிறோம். தமிழக அரசினுடைய அமைச்சர் அதற்கு ஆவண செய்வதாக உறுதியளித்திருக்கிறார்.
இப்போ இந்தியாவில் பொறுத்த அளவில் எந்தெந்த மாநிலங்களில் மருத்துவர்களின் பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது என பார்க்கலாம்.
இது எந்த மாவட்டங்கள் எந்த மாநிலங்களும் அதற்கு விதிவிலக்கல்ல. ஆனால் இன்றைக்கு மிக அதிகமாக நடப்பது வடநாடுகளிலே, வட மாநிலங்களிலே அதிகமாக நடைபெறுகிறது. குறிப்பாக பீகார், யூபி, கல்கத்தா போன்ற இடங்களிலே பல்வேறு நிலைகளிலே மருத்துவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். கொரோனா காலத்திலும் கூட பல மருத்துவர்கள் இதே மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்றைய தினத்திலே யூபியினுடைய முதல்வர் யோகிநாத் ஆதித்யா அவர்களை எங்களுடைய மருத்துவ சங்கம் சந்தித்து அவர்களிடத்திலே கோரிக்கை வைத்த போது நிச்சயமாக அதை கவனிப்பதாக உறுதியளித்திருக்கின்றார்கள்.
எனவே நிச்சயமாக அதில் ஒரு மாற்றம் வரும். மற்ற மாநிலங்களிலும் மருத்துவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு ஏற்படும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
இப்போ இந்த மாதிரி சம்பவங்களை உடனே கட்டுப்படுத்தணும், அதுக்கு மத்திய அரசு எந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்கீங்க?
இன்றைக்கு ஒவ்வொரு மாநிலங்களிலும் இந்த மருத்துவமனைகளை பாதுகாப்பதற்காக மருத்துவமனை பாதுகாப்பு சட்டம் என்று ஒன்று இருக்கிறது. இன்றைக்கு அந்த சட்டங்கள்ல இன்னைக்கு ஐபிசி செக்ஷனோ கிரிமினல் ப்ரொசீடிங் ஆக்டோ அதனுடைய டீட்டெயில்ஸ் இல்லை. அதனால அதை இம்மீடியட்டா அவங்க செயல்படுத்தவில்லை. ஆனால் மத்திய அரசு ஒரு ஐபிசி செக்ஷனோட சிஆர்பிசி ப்ரொசீஜரோட ஒரு மத்திய அரசு பாதுகாப்பு சட்டம் கொண்டு வந்தாங்கன்னா நிச்சயமாக இதை மாற்ற முடியும். அதே போன்று மருத்துவமனைகளை பாதுகாக்கப்பட்ட இடங்களாக அறிவிக்க வேண்டும். இது ரெண்டு தான் எங்களுடைய மெயின் கோரிக்கை. இதை பண்ணாங்கன்னா நிச்சயமா ஓரளவுக்கு இதை வந்து நம்ம தடுக்க முடியும்.
News7 தமிழுக்காக கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ரமேஷ்குமார்.